மாவிளக்கு பூவிளக்கு மாரியம்மன் மணிவிளக்கு மண் விளக்கு.
சேலம் மாவட்டம் மேட்டூர் வட்டம் பெரியார் நகர் ஸ்ரீ சக்தி குண்டுக்கல் மாரியம்மன் கோவில் வருகின்ற ஆடி வெள்ளியை முன்னிட்டு ஸ்ரீ சக்தி குண்டுக்கல் மாரியம்மன் திருக்கோவிலில் வரும் வெள்ளி அன்று ஆடி முப்பத்தொன்று ஜூலை பதினாறு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று சுமங்கலி பூஜை என்கின்ற குத்து விளக்கு பூஜை ஆனது இந்த வருடம் வரலட்சுமி விரதம் அன்று மிக சீரோடும் சிறப்போடும் நடைபெற இருப்பதால் பக்த கொடிகள் அனைவரும் மற்றும் ஊர் பொதுமக்களும் தங்களுடைய பெயர்களை கண்டிப்பாக முன்பதிவு செய்து கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறோம். அதனோடு கைங்கரியம் செய்யும் விருப்பம் உள்ளவர்கள் கோவில் பூசாரியிடம் தெரிவிக்குமாறு அன்புடன் கேட்டுக் கொள்ளப்படுகிறோம். அன்று மாலை சரியாக நான்கு மணி அளவில் பூஜைகள் ஆரம்பித்து இரவு ஏழு மணி அளவில் நம்முடைய காவல் தெய்வத்திற்கு ஸ்ரீ சக்தி குண்டுக்கல் மாரியம்மன் சிறப்பு அலங்காரத்தில் காட்சியளித்து மகாதீபாரதனையோடு பூஜைகள் நிறைவடைந்த பின்பு சிறப்பு அன்னதானம் நிகழ்ச்சியும் நடைபெற இருப்பதால் விழாவில் பக்தர்களும் ஊர் பொது மக்களும் வந்து கலந்து கொண்டு இவ்விழாவை சீரோடும் சிறப்போடும் நடத்தி தருமாறு அன்புடன் கேட்டுக் கொள்ளப்படுகிறோம். அனைவரும் வருக வருக, அம்மன் அருள் பெறுக. தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது ஏழு ஆறு மூன்று மூன்று ஐந்து மூன்று எட்டு ஆறு. ஸ்ரீ சக்தி குண்டுக்கல் மாரியம்மன், பெரியார் நகர்.
எலுமிச்சம் பழ விளக்கு ஏத்தினோமே திருவிளக்கு. பாளையத்தம்மா நீ பாச விளக்கு, உன் பார்வையிலே தெரியுதடி கோடி விளக்கு.